ஸோ இதை நம்ம ஒரு மணி நேரம் ஃபேனுக்கு கீழே அது போல் வச்சு நம்ம மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஒரு தோசை கல்லை எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு பீசஸாக பொறுமையாக எடுத்து நம்ம போட்டு வறுத்து எடுக்கணும். ஸோ நல்லா திருப்பி போடணும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பொறுமையாக செய்யணும், இல்லைன்னா உடஞ்சிரும் வாழைக்காய். ஸோ அது போல் நம்ம ஒவ்வொன்றையும் திருப்பி போடணும். இன்னொரு செட்டு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அது எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸோ இதான் சைவ மீன் வறுவல். நீங்களும் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு இதில் டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதான் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள்.